இரலை பரிப்பேர் அடைப்பின் பேர் எரிப்பேர் பார்த்தேரின் பேர் மான்றலை பேர் யாழிறை பேர் கடைப்பேர். இரலை பரிப்பேர் அடைப்பின் பேர் எரிப்பேர் பார்த்தேரின் பேர் மான்றலை பேர் யாழிறை பேர் கடைப்பேர். குருமதிதை பேர் பனிப்பேர் நுகப்பேர் உமைப்பேர். குருமதிதை பேர் பனிப்பேர் நுகப்பேர் உமைப்பேர். குலப்பேர் உத்தமன் பேர் அத்திரப்பேர் கோகணம் திரிச்சுடப்பேர் முறப்பேர் புற்பேர் அளிப்பேர். குலப்பேர் உத்தமன் பேர் அத்திரப்பேர் கோகணம் திரிச்சுடப்பேர் முறப்பேர் புற்பேர் அளிப்பேர். திதி புத்திர பேர் நீர்பேர் முடிப்பேர் சீதரன் பேர். திதி புத்திர பேர் நீர்பேர் முடிப்பேர் சீதரன் பேர். வீசக்குருவின பேர் நாழிப்பேர் அரசு முரசு பேர். ஓடப்பேர் அசுபதி தொட்டு உரைப்பது இப்பேரே. வீசக்குருவின பேர் நாழிப்பேர் அரசு முரசு பேர். ஓடப்பேர் அசுபதி தொட்டு உரைப்பது இப்பேரே. இரலை பரிப்பேர் அடைப்பின் பேர் எரிப்பேர் பார்த்தேரின் பேர் மான்றலை பேர் யாழிறை பேர் கடைப்பேர்.